ஃப்ரிட்ஜில் இந்த எண்ணெயை மட்டும் கொஞ்சம் ஊற்றி பாருங்கள், அப்புறம் நீங்களே ஷாக் ஆவீங்க. அப்புறம் அடிக்கடி இந்த மாதிரி ஊற்றவே ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கிச்சன்லேயும் பாத்ரூம்லேயும் படிஞ்சிருக்கிற உப்பு கரைகளை ரொம்ப ரொம்ப ஈஸியாக கையே வலிக்காமல் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுற பவுடர் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு போட்டுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ண வேண்டியது கல்லுப்பு. இதில் அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டெட்டால் சேர்த்துக்கலாங்க. டெட்டால் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இதை கையிலேயே நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இதில் நாம கல்லுப்பு சேர்த்துறதுனால நல்லா கரையிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு அப்புறமா தான் நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள் இது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். நம்ம குப்பை அள்ளுறதுக்காக யூஸ் பண்ணுற இந்த குப்பை முறம் தான் நமக்கு தேவைப்படும். இது இல்லாத வீடே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ நம்ம ஒரு துணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் துணி எடுத்து அந்த தண்ணியில் இந்த மாதிரி நல்லா முக்கி எடுத்துக்கலாம். முக்கிட்டு ஓரளவுக்கு நல்லா இந்த பிழிஞ்சிட்டு நம்ம ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததான் நமக்கு தேவைப்படுறது ஒரு பாட்டில். நம்ம செஞ்சு வச்சிருக்கிற லிக்விட் ஃபுல்லாகவே அந்த பாட்டிலில் ஊற்றி எடுத்துக்கலாம். அந்த பாட்டிலோட மூடியில் கொஞ்சம் ஹோல்ஸ் போட்டு வைக்கிறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் நமக்கு யூஸ் பண்ணும்போது ரொம்ப வசதியாக இருக்கும். நான் வந்து ஒரே ஒரு ஹோல் மட்டும்தான் போட்டு வச்சிருக்கிறேன். பெருசாக ஒரு ஓட்டை போட்டு வச்சுக்கலாம், அல்லது சின்ன சின்ன ஓட்டைகளாக கூட நம்ம போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நம்ம அந்த லிக்யூடை அந்த பாட்டிலில் ஊற்றி எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம பாத்ரூமில் இருக்கிற டோர் பார்க்கலாம். எவ்வளவு அழுக்காக இருக்குது பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி பாத்ரூம் இருந்தது அப்படின்னா டோர் தான் ரொம்ப ரொம்ப அழுக்காக இருக்கும். நம்ம பாத்ரூமை க்ளீன் பண்ணும்போது கூடவே அதோட டோரை வந்து க்ளீன் பண்ணாமலே விட்டுருவோம் பாருங்க. இந்த அளவுக்கு அழுக்காக இருக்கிற இந்த டோரை நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி நம்ம கை வலிக்க தேய்க்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ரெண்டே நிமிஷத்தில் நாம் இதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சிருக்கிற லிக்யூடை இதில் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், மேலிருந்து கீழே நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது எல்லா லிக்யூடுமே நமக்கு கீழே வரைக்கும் நமக்கு அப்ளை ஆகும். ஸோ நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தெளிச்சு விட்டுக்கலாம். உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நார்மலான பழைய வாட்டர் பாட்டில் இருந்ததுன்னா அதோட மூடியில் ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக நாம் இதை வந்து கை வலிக்க தேய்க்காமலே க்ளீன் பண்ணலாம். இதோட ரிசல்ட்டை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த ஒரு மெத்தடை வச்சு நம்ம பாத்ரூம் மட்டும் கிடையாது, கிச்சன் இப்படி எல்லா இடத்துலையுமே இருக்கிற டைல்ஸை ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ண இந்த க்ளீனிங் லிக்யூட் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. உங்ககிட்ட இருக்கிற எந்த லிக்யூட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம டோரில் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிட்டோம். நம்ம டோரோட மேல் பகுதியில் வைக்கும்போது அது ஃபுல்லாகவே கீழே வரைக்கும் வந்துடும். ரொம்ப நாளாக நம்ம க்ளீன் பண்ணாமல் விட்டுருந்தா டோர் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி எடுக்கலாம். லிக்யூட் நல்லா அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் இது அப்படியே ஊறட்டும். இப்போ நாம பாத்ரூமோட சுவர் பார்த்துக்கலாம். பாத்ரூம் சுவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழுக்காக இருக்குது. ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணாமல் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா அழுக்கு மட்டும் இல்லை, கூடவே உப்பு கரையும் நமக்கு சேர்ந்து வந்துடும். பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுலையே பாத்ரூமில் இருக்கிற சுவரை க்ளீன் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். நாம் இதை ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சே ரொம்ப ரொம்ப ஈஸியாக நாம் இதை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு கரை பிடிச்சா இருந்தாலும் சரி ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ஜஸ்ட்டு டூ மினிட்ஸில் நம்ம பாத்ரூமோட வாலை க்ளீன் பண்ணி எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கிட்ட இருக்கிற லிக்யூட், எந்த லிக்யூடாக இருந்தாலும் சரி, ஹார்பிக்காக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிற எந்த லிக்விடாக இருந்தாலும் சரி கொஞ்சமாக இந்த மாதிரி அதில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இது நாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஒரு டூ இன்ச் தள்ளி தள்ளி எந்த இடத்துல உங்களுக்கு க்ளீன் பண்ணணுமோ அது ஃபுல்லாகவே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. சுவரில் இருக்கிற மேல் பகுதியிலேருந்து நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். நம்ம கிட்ட கிட்ட இந்த மாதிரி அப்ளை பண்ணாமல் ஒரு அஞ்சு இன்ச் தள்ளி தள்ளி நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு கொஞ்சமாக லிக்விட் தான் நமக்கு தேவைப்படும். இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியாக முழு பாத்ரூமே நம்ம எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படின்னு வீடியோ நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தேன். அது எல்லாருமே பார்த்துட்டு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ஸில். பாருங்கள், இந்த மாதிரி கேப் விட்டு நம்ம வந்து சுவர் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாம் முதல்லயே ப்ரிப்பேர் பண்ண லிக்யூடில் ஒரு துண்டு துணியை அதில் முக்கி வச்சிரு வச்சிருக்க சொன்னேன் இல்லைங்களா, அந்த துண்டு துணியை இப்போ எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வீட்டில் யூஸ் ஆகிற டெய்லி யூஸ் பண்ணுற ஒரு பொருள், அதாவது குப்பை முறம், குப்பை வாரி போடுறதுக்காக யூஸ் பண்ணுற குப்பை முறம் தான் இது. அந்த துணி மேலே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மடித்து எடுக்கணும். நாம குப்பை முறத்துக்கு கீழே நம்ம துணியை வச்சிருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். இப்போ ரெண்டு சைட்லேயுமே இந்த மாதிரி துணி வந்து நிற்கும். இந்த இடத்துல நாம நம்மகிட்ட இருக்கிற சேஃப்டி பின் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு சைடில் இந்த மாதிரி சேஃப்டி பின் எடுத்து வச்சுக்கிறோம். அதே மாதிரி அந்த சைடில் நம்ம வச்சு விட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு ஃபைனல் வரைக்கும் இது வந்து ரிமூவ் ஆகாமல் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். இதான் பார்த்தீங்கன்னா துணியோட ரெண்டு சைடு இந்த மாதிரி இருக்கும். இதை இந்த மாதிரி கட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி கட்டி விடும்போது நமக்கு துணி எப்போவுமே ரிமூவ் ஆகாமல் அப்படியே இருக்கும். நமக்கு நாம் எப்போ அந்த துணியை பிரிக்கிறோமோ அப்போ தான் இது நமக்கு பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நாம் இதை வந்து கம்ஃபர்டபுளாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாம குப்பை மரத்தை யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆல்ரெடி நாம டோரில் லிக்விட் நல்லாவே அப்ளை பண்ணி விட்டுருக்கிறோம். அது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டதால நல்லா ஊறி போயிருக்கும். நாம் இதை வச்சு லைட்டாக தேய்ச்சி கொடுத்தாவே போதும். நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்க்கிறத விட இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு ஸ்க்ரப்பர் கைக்குள்ளேயே அடங்கி போயிடும். நமக்கு தேய்க்கிறதும் கஷ்டம். ஆனால் ஸ்க்ரப்பர் போட்டோ அல்லது ஸ்பாஞ்சு போட்டோ நம்ம தேய்ச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம தேய்க்க வேண்டியிருக்கும். ஆனால் நம்ம இதை வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் தாங்க. அதே மாதிரி எவ்வளோ ஹைட்டாக இருந்தாலும் சரி அந்த பகுதிகளை ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம லிக்விட் ஊற்றி நல்லா ஊறி போயிருக்கதால இது வந்து லைட்டாக தேய்ச்சாவே எவ்வளோ அழகாக நமக்கு க்ளீன் ஆகிது பாருங்க. அதே மாதிரி நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா சின்ன பகுதியில் நம்ம தான் தேய்க்க முடியும். ஆனால் இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது நிறைய இடங்களை குறைவான நேரத்தில் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சி விட்டுட்டு லைட்டாக இந்த மாதிரி தண்ணி ஊற்றி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம டோர் வந்து க்ளீன் ஆகி இருக்கும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, நம்ம வீட்டில் இருக்கிற குப்பை மரமாக இவ்வளோ வேலை செய்யுது அப்படின்னு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுக்கலாங்க. டோர் காஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் உங்களுக்கு அதே மாதிரி கலர் இருக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நம்ம ஃபுல்லாகவே இதை தேய்ச்சி எடுத்ததால் அதில் வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகவே செய்யாது. நல்ல புதுசாக வாங்கின டோர் மாதிரியே இருக்கும் நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாத்ரூமோட சுவர் பார்த்தீங்கன்னா அதுவுமே நல்லா நமக்கு ஊறி போயிருக்குது. அதே இடத்துல நம்ம மறுபடியும் இந்த மாதிரி தேய்ச்சோம் அப்படின்னா ஃபுல்லாகவே நம்ம டைல்ஸ் எல்லாமே அப்படி பள பளன்னு நமக்கு சேஞ்ச் ஆகி கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக நமக்கு க்ளீன் ஆகி கிடைக்குது அப்படின்னு. இதுக்காக நீங்கள் ஹார்பிக் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
ஹார்பிக்ங்கிறது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதனால தான் நான் வந்து ஹார்பிக்கை வந்து காமிச்சேன். சப்போஸ் உங்ககிட்ட ஹார்பிக் இல்லை அப்படின்னா நார்மலான நம்ம முதலையே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்தோம் இல்லைங்களா லிக்யூட் டோர் க்ளீன் பண்ணுறதுக்காக, அந்த சேம் லிக்யூடையே நீங்கள் இந்த மாதிரி ஊற்றிட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். பாத்ரூமோட சுவர் க்ளீன் பண்ணுறது அவ்வளோ ஒன்றும் ஈஸியான காரியமே கிடையாதுங்க. நம்ம ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே சுற்றி சுற்றி தேய்ச்சிக்கிட்டு இருக்கணும். ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம இந்த மாதிரி நம்மக்கிட்ட நம்ம வீட்லேயே இருக்கிற ரொம்ப சிம்பிளான ஒரு பொருள் வச்சு நம்ம தேய்ச்சி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். வந்து நம்ம ஒரு அஞ்சே நிமிஷம் தாங்க, வெறும் அஞ்சே நிமிஷத்தில் ஒரு பகுதி ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே நம்ம தேய்ச்சி விட்டுட்டு லைட்டாக தண்ணி விட்டு பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுவீங்க நம்ம வீட்டு பாத்ரூமாக இவ்வளோ பளபளன்னு இருக்குதுன்னு. இப்போ நம்ம தேய்க்காத பகுதிகளையும் தேய்ச்ச பகுதிகளையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் இது வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு. பாருங்கள், நான் ஒரு சுவர் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். வெறும் அஞ்சே நிமிஷம் தாங்க, டக்குன்னு க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி பார்த்தாச்சு. இப்போ பாருங்கள், இன்னொரு சுவர் வந்து க்ளீன் பண்ணவே இல்லை. அந்த சுவருக்கும் இந்த சுவருக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இது பார்த்தாவே தெரியுது நம்ம வந்து சுற்றி வச்ச இந்த துணி எந்த அளவுக்கு வேலை செய்யுது அப்படின்னு. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பாத்ரூம் ஆகட்டும் இல்லை கிச்சன் ஆகட்டும் நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுலோ அல்லது ஒரு பாத்திரமோ எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சம் எலுமிச்சப்பழ ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூனுக்கு பிழிஞ்சு ஊற்றிருக்கிறேங்க. இது கூட கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூனுக்கோ கால் ஸ்பூனுக்கோ மட்டும் போட்டால் போதும். அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ஒரு பழைய சாக்ஸ் எடுத்துக்கலாம். இந்த பழைய சாக்ஸை இந்த தண்ணியில் போட்டு இந்த மாதிரி நல்லா முக்கிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கைக்குள்ளேயே இந்த சாக்ஸை இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி போட்டு விட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நம்ம செய்யலாங்க. அதாவது நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாரம் துடைக்காமல் இருந்தாவே அந்த நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கக்கூடிய மாவாகட்டும் அல்லது அந்த குழம்பு கரை இதெல்லாம் கொஞ்சம் படிஞ்சு தான் இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் கொசுக்கள் கூட வந்து தேங்கி இருக்கும். இந்த மாதிரி அழுக்கு தேங்கி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம இந்த சாக்ஸ் வச்சு இந்த மாதிரி தொடச்சாவே போதும். நாம் இதில் எலுமிச்சப்பழம் பேக்கிங் சோடா எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம தொடச்சி எடுக்கிறதால ஃப்ரிட்ஜில் இருந்து கெட்ட வாடை வராமல் இருக்கும். அதே சமயத்தில் ஃப்ரிட்ஜும் சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு ட்ரேயும் நம்ம வெளியே எடுத்து க்ளீன் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நம்ம தொடச்சி எடுத்தாவே அழகாக க்ளீன் பண்ணி எடுக்க முடியுங்க. ஒவ்வொரு ட்ரேயும் இந்த மாதிரி தொடச்சி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த திங்ஸை எடுத்து வச்சுட்டு மறுபடி கீழே இருக்கக்கூடிய அந்த ட்ரே ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அவ்வளோ அழுக்குமே நமக்கு இந்த மாதிரி கையில் வந்துடுச்சு. டக்குன்னு எல்லா ட்ரேயுமே நம்ம அஞ்சு நிமிஷத்தில் இந்த மாதிரி ஈஸியாக தொடச்சிட்டு அந்த சாக்ஸ் அப்படியே தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது நம்ம ஃப்ரீசரில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் அதிகமான கரண்ட் பில் வரதுக்கு காரணம் என்னென்னா இந்த ஃப்ரீசர் தாங்க. அதாவது இந்த ஃப்ரீசரில் நிறைய இந்த மாதிரி ஐஸ் கட்டி கட்டியிருக்குது அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக கரண்ட் பில் எகிற தான் செய்யும். நாமளும் எதுக்கு இவ்வளோ கரண்ட் பில் வருது அப்படின்னு யோசிப்போம். ஆனால் முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ் கட்டிகள் தான். எனவே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா வாரத்துக்கு ஒரு முறையோ அந்த டீஃப்ராஸ்ட் அப்படிங்கிற பட்டனை நம்ம கண்டிப்பாக கிளிக் பண்ணி தான் விடுவோம். இருந்தாலும் நமக்கு ஐஸ் கட்டிகள் கட்ட தான் செய்யும் இல்லைங்களா. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்து இந்த ஃப்ரீசரில் இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் கொஞ்சம் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க.
இப்போது கொஞ்சம் பிழிஞ்சு ஊற்றிட்டு கை வச்சு நல்லா தடவி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு எடுத்துக்கிறேன். நான் அன்றைக்கி கல்லுப்பு எடுத்துக்கிறேன். கல்லுப்பு எடுத்து மேலே இந்த மாதிரி கொஞ்சம் போட்டு விட்டுக்கலாம். நம்ம கடையிலேருந்து துணிகள் வாங்கினாவோ அல்லது ஸ்வீட்ஸ் வாங்கினாவோ கூட நமக்கு இந்த மாதிரி காட்டன் பேக் கொடுப்பாங்க. இந்த காட்டன் பேக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் தண்ணி குடிக்காமல் இருக்குங்க. அதே மாதிரி எந்த இடத்துலையும் ஒட்டாமல் இருக்கும். இப்போ இந்த காட்டன் பேக்லேருந்து ஒரு பகுதி மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு பதிலாக வீட்டில் இருக்கக்கூடிய பிக் ஷாப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏதாவது ஒன்று கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம வச்சு ஏற்கனவே அப்ளை பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நம்ம ஃப்ரீசரில் என்னென்ன பொருட்கள் வைப்போமோ அந்த மாதிரி போட்டு விட்டாவே போதும். எப்போவுமே ஃப்ரீசரில் ஐஸ் கட்டிகள் கட்டாது, கரண்ட் பில்லும் ஏறாமல் இருக்கும். முக்கியமாக நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீசரில் ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நான் இப்போ வச்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா கூட அப்படியே இருக்குங்க. நமக்கு வச்சிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் கீழே ஒட்டாமல் இருக்கும், ஐஸ் கட்டியும் கட்டாமல் இருக்கும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.